அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. தொழுகையில் சஜிதாவிலிருந்து அடுத்த ரக்காத்திற்காக எழக்கூடிய முறை என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. தொழுகையில் சஜிதாவை முடித்துவிட்டு அடுத்த ரக்காத்திற்காக எழக்கூடியவர்களில் சிலர் சஜிதாவிலிருந்து அப்படியே நேரடியாக நிலைக்கு சென்று விடுகிறார்கள். இன்னும் சிலர் சஜிதாவிலிருந்து எழுந்து சில நொடிகள் அமர்ந்த பிறகு அடுத்த ரக்காத்திற்குரிய நிலைக்கு செல்கிறார்கள். இந்த இரண்டு முறைகளில் எது சரியானது என்பதை அறிந்து கொள்வதற்காகவே இப்படி ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, புகாரியில் இடம்பெறக்கூடிய 631வது ஹதீஸில் சல்லு கமா ரஐத்து மூனி உசல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு தொழுது கொள்ளுங்கள். அதாவது நான் எப்படி தொழுததாக உங்களுக்கு தகவல் கிடைக்கிறதோ அந்த அடிப்படையில் உங்களுடைய தொழுகைகளை அமைத்துக் கொள்ளுங்கள் என்ற கருத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். இதை அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது நம்முடைய தொழுகையின் ஒவ்வொரு நிலையும் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் கற்றுக் கொடுத்த அடிப்படையில் அமைய வேண்டும். அந்த வரிசையில் ஒருவர் சஜிதாவிலிருந்து அடுத்த ரக்காத்திற்காக எழும்பொழுது நேரடியாக நிலைக்கு சென்று விடாமல் சஜிதாவிலிருந்து எழுந்து சில நொடிகள் அமர்ந்த பிறகு நிலைக்கு செல்ல வேண்டும் என்பதே நபிகளார் கற்றுக் கொடுத்த வழிமுறை. புகாரியில் இடம்பெறக்கூடிய 823வது ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதாவது சஜிதாவிலிருந்து எழுந்து சிறிது நேரம் அமர்ந்து விட்டு பிறகு நிலைக்கு செல்வார்கள் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து அறிந்து கொள்கிறோம். எனவே இவ்வாறு செய்வதன் மூலமாகவே நாம் நம்முடைய தொழுகையில் நபி வழியை பின்பற்றியவர்களாக ஆக முடியும் என்பது இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.